Hi friends, welcome back to my channel. So இந்த வீடியோ வந்துட்டு சும்மா ஒரு ரேண்டமாக என்னோடய டேஸ்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் காமிச்சிருக்கேன். ஒரு நைட்லேருந்து எடுத்த வீடியோ. நைட்டு பார்த்தீங்க அப்படின்னா டின்னருக்கு வந்து தோசையும் மத்தியானத்தில் வந்துட்டு கத்திரிக்காய் புளிக்குழம்பு வச்சுருந்தேன், அதையும் வச்சு தான் சாப்பிட்டுக்கிட்டோம். பார்த்தோம் அப்படின்னா அடுப்பு மேடை எல்லாமே பாத்திரமாக கிடந்தது. ஃபஸ்ட்டு அது எல்லாத்தையுமே எடுத்து சிங்கில் போட்டுட்டோம்னாலே பாதி வேலை முடிஞ்சிடும். அதுவும் இல்லாமல் நைட்டு குப்பை சேர்ந்தாலுமே சரி, அதை எடுத்துவே தனியாக ஒரு கவரில் வச்சுட்டேன் அப்படின்னா ஹஸ்பண்ட் போய் போட்டுட்டு வந்துடுவாங்க. எனக்கு மேக்ஸிமம் இந்த நைட்டு பாத்திரம் விளக்குறது வந்து பிடிக்கவே செய்யாது. ஏன்னா சாப்பிட்டோன்னே அப்படியே மந்தமாயிருவோம், போய் படுத்து தூங்கணும்னு தான் தோணும். அதனாலே நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா டின்னர் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டே இருக்கும்போதே சைட் பை சைடு மித்த எல்லா வேலையுமே முடிச்சிருவேன். அப்போனா சாப்பிட்டு முடிக்கையிலையும் நம்மளுக்கு எந்த வேலையுமே இருக்காது, தூங்கலாம் அப்படிங்கிறதுக்காக. அதே மாதிரி தான் அன்றைக்கி சாப்பிடும் போது சைடில் இருக்க எல்லா பாத்திரத்தையும் எடுத்து போட்டுட்டு அப்புறம் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் வேறு வழியே இல்லாமல் கழுவி வச்சேன். ஏன்னா ஒரு சில நாள் நைட்லாம் விளக்காமல் படுத்துருப்போமா, காலையில் எழுந்திரிச்சு பார்த்தா அப்படியே கரப்பான்பூச்சி அங்கங்கே நின்றுட்டு இருக்கோம். அது பார்த்தாலே ஒரு மாதிரி அருவருப்பாக இருக்குமா, அதனாலேயே சரின்னு விளக்கி வச்சுட்டு அப்புறம் மத்தியானம் வத்தல் பொரிச்சிருந்தேன் சாப்பாடுக்கு, அதெல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு அப்புறம் சத்து மாவும் ஒரு இடத்துல வந்து எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டுன்னு எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு அந்த டேபிளையும் கொஞ்சம் கொஞ்சம் க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். தம்பியோட டவுசர் முதற்கொண்டு அது மேலே தான் கிடக்குது, எப்படி தான் எடுத்துகிட்டு வந்து போடுறாங்கன்னு எனக்கும் தெரியலை. சரின்ட்டு அப்புறம் கவர்லாம் வந்துட்டு நான் சேர்த்து வைப்பேன். ஏன்னா குப்பை எடுத்து போடுறதுக்கும் சரி, அப்புறம் கொஞ்சம் எனக்கு தேவைப்படும் கவர்லாம் ஏதாவது காய்கறி எடுத்து வைக்கிறதுக்கும், அதனால அது எல்லாத்தையுமே எடுத்து வைக்கிறதுக்கு கவர் எல்லாத்தையுமே தனியாக எடுத்து வச்சுருவேன். எவ்வளோ தான் அந்த டேபிளை க்ளீன் பண்ணி வச்சாலும் அந்த டேபிளில் குப்பை சேரும், எப்படின்லாம் எனக்கு தெரியாது, ஆனால் குப்பை சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அது மாதிரி சாப்பிட்டு பாத்திரத்தையும் விளக்கிட்டேன். அது பார்த்தா அதுக்கப்புறம் தான் சாதம் கொஞ்சம் இருந்தது. சரி தண்ணி ஊற்றி வச்சுட்டு காலையில் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்து அதையும் தண்ணி ஊற்றி வச்சுட்டு அடுப்பை வந்து ரொம்ப டீப்பாக க்ளீன் பண்ணலை, சும்மா அப்படியே ஈர துணி வச்சு மட்டும் தொடச்சிட்டு இருந்தேன். இப்போல்லாம் வந்துட்டு அடுப்பையும் சரி அந்த சிங்க்கையும் சரி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டு போனால் காலையில் எந்திரிச்சு வந்த உடனே அப்படியே பார்க்குறதுக்கே ரொம்ப காமாக அப்புறம் வேலை செய்கிறக்கும் ஆசை வருது. அதனாலேயே நைட்டு முடிஞ்ச அளவுக்கு எல்லா வேலையுமே நான் முடிச்சிடுவேன். எப்பயாவது ரொம்ப உடம்பு டயர்டாக இருக்குது அப்படிங்கிற நேரத்துலலாம் போட்டு வற்புறுத்திக்கிட்டுலாம் பண்ண மாட்டேன். ஏன்னா உடம்பு ரொம்ப முக்கியம் இல்லையா, அதனால அது மாதிரி தம்பி ரொம்ப சேட்டை பண்ணிட்டு இருந்தாலுமே அந்த டயத்துலையுமே போட்டுட்டு அப்படியே போய் படுத்துருவேன். ஸோ மேட்டும் சரி குப்பையும் சரி வெளியே எடுத்து போட்டுருவேன். ஹஸ்பண்ட் வந்து குப்பையை எடுத்து வெளியே போட்டுருவாங்க, மேட்டை காய போட்டுருவேன். அந்த இடத்தையும் நீட் பண்ணி கூட்டி விட்டாச்சு. இதுக்கப்புறமா எனக்கு முக்கியமான வேலை என்னென்னா நாளைக்கு வந்து 1ஆம் தேதி, அதாவது இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு நாளைக்கு வந்து எனக்கு 1ஆம் தேதி இந்த மாதம் லாஸ்ட்டில் தான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். மந்த்லி லாஸ்ட்னாலே நான் பண்ணுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா நோட் பண்ணி வச்சுருந்த எல்லாத்துலேயுமே நான் கணக்கு, அதாவது கணக்கு போட்டு பார்ப்பேன். என்னென்னலாம் அந்த மந்த் வந்து நம்ம செலவு பண்ணியிருக்கோம், என்னென்னலாம் வந்து வேஸ்ட்டு செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பேன். முக்கியமான செலவு என்னென்னலாம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதையும் நான் நோட் பண்ணி வைப்பேன். தேவையில்லாத செலவெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை நோட் பண்ணி வச்சுக்குவேன். இன்னொரு பேஜில் நோட் பண்ணி வச்சுட்டு நெக்ஸ்ட் மந்த் அந்த செலவெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது, கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி நான் பண்ணிக்குவேன். இது மாதிரி பண்ணுறதுக்கும் எனக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது காசை சேமிக்கிறதுக்கு. அது மாதிரி கேலண்டரில் வந்து என்ன பார்த்துட்ருக்கேன் அப்படின்னா, சிலிண்டர் வந்து எந்த மந்த்து வாங்கினேன் அப்படிங்கிறத தான் பார்த்துட்ருக்கேன். அது மாதிரி இந்த பைக் சர்வீஸ் விடுறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் 2 மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து நான் கேலண்டர் வந்து செக் பண்ணி பார்ப்பேன். இதெல்லாம் முடிச்சு வைக்கிறதுக்கே நைட்டு 11 மணி ஆயிட்டு. இது வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து எப்போயுமே 9 o'clock மேலே தான் என் டே ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா நீங்களே பார்த்துருப்பீங்க, நைட்டு நான் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு போகிறதுக்கு முடிக்கிறதுக்கு மட்டுமே 11 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா தம்பியை காம்ப்ரமைஸ் பண்ணி அவனை படுக்க வச்சு, அவன் படுக்கிறப்பயே 1008 தடவை அம்மா அப்போ தான் உச்சா வருதும்பா, அம்மா அப்போ தான் பாலாற்றி தாங்கன்னுவான், தண்ணி வேணும்னு கேட்பான், பனானா இப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமா கேட்டுட்டு அவனை தூங்க வைக்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு 12, 12:30 ஆயிரும். அதுக்கப்புறம் எனக்கு எப்போ தூக்கம் வருதோ அப்போ தான் தூங்குவேன். அது மாதிரி தான் வந்து ரொட்டீன் போய்கிட்டு இருக்கு. பட் டைமிங் நான் மாற்றிக்கணும், சேஞ்ச் பண்ணிக்கணும்னு நான் யோசிச்சுட்டும் இருக்கிறேன். கண்டிப்பாக அதையும் கூடிய சீக்கிரத்தில் பண்ணிக்கணும். காலையில் எழுந்த உடனே சத்து மாவு கஞ்சி தான் 3 பேருக்குமே வச்சு குடிச்சாச்சு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டே அதுதான். பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சதுக்கப்புறமா கொஞ்சம் இந்த பெட்டு வந்து ஃபோல்ட் பண்ணி வைக்கிறது, அப்புறம் வீடை கூட்டி விட்றது, அந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துட்ருப்பேன். அதுக்கப்புறமா லஞ்சு வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ண வந்தாச்சு. இன்றைக்கி வந்து லஞ்சு ரொம்ப சிம்பிளாக வந்துட்டு சாதம், சொரக்காய் கூட்டு, அப்புறம் பீட்ரூட் பொரியல், இது மட்டும் தான் நான் வச்சுருந்தேன். வீட்டில் முட்டை கூட இல்லை, சரி முட்டை பொரிச்சு வைக்கலாம் அப்படின்னு பார்த்தா தீந்துருச்சு. நானும் பார்க்கல, ஹஸ்பண்ட்டையும் சொல்லி விடலை, மறந்துட்டேன். இப்போலாம் என்னன்னு தெரியல, நான்வெஜ் எடுத்து சாப்பிடணும்னு ஆசையாகவும் இருக்குது. அப்படியே இருந்தாலுமே காய்கறி வந்துட்டு நான் செஞ்சேன் அப்படின்னா ஒரு நாளைக்கு 2 காய்கறி மட்டும் தான், 2 காய்கறி வந்து செய்கிற மாதிரி தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா சாதத்தோட குவான்டிட்டிலாம் கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு காய்கறி கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னு எனக்கு தெரியல. பட் இப்போ வர இன்ஸ்டாகிராம் வீடியோ எல்லாமே அந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. டாக்டர்ஸ் வீடியோ பார்த்தாலும் சரி, இல்லைன்னா யாராவது ஹெல்த்து டிப்ஸ் வந்து வீடியோ போடுவாங்களா, அவங்களும் அந்த மாதிரி தான் சொல்கிறாங்க, நிறையா வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி. அதுவும் இல்லாமல் தம்பி வந்துட்டு சாப்பாடு குழம்பு அந்த இதெல்லாம் தாண்டி காய்கறி வந்து அதிகமாக சாப்பிட்றான். அதனாலேயே வந்துட்டு இப்போ வெண்டைக்காய் குழம்பு வச்சேன் அப்படின்னா வெண்டைக்காய் பொரியல் வைக்கிறப்போ அவன் வெண்டைக்காய் பொரியல் அதிகமாக எடுத்துக்கிறான் குழம்புல போடுறத விட. அதனாலேயே வந்துட்டு வெறும் குழம்பு நார்மலாக வச்சு குழம்புல எந்த காய்கறியுமே போடாமல் பொரியல் மட்டும் 2 பொரியலாக பண்ணிடுற மாதிரி இருந்தது. அன்றைக்கி காய்கறியெல்லாம் தீர்ந்துருச்சு, அதனால தான் வந்துட்டு ஒரே ஒரு பொரியல் மட்டும் பண்ணியிருந்தேன். கரெக்டாக ஒரு 12 மணி இருக்கும். அப்போ தான் நான் சமையல் செய்ய ஸ்டார்ட் பண்ணேன். சிம்பிளான லஞ்சு அப்படிங்கிறதுனால ஒரு 1 o'clock போலலாம் எனக்கு வந்து சமையல் வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சு. எனக்கும் சரி தம்பிக்கும் சரி, ஹஸ்பண்ட் வந்து எந்த மாதிரி மசால் பொடியாக அந்த மாதிரி போட்டு கொடுத்தாலுமே சாப்பிடுவாங்க. பட் எனக்கும் தம்பிக்கும் பர்சனலாக வந்துட்டு இந்த மாதிரி பொரியலில் வந்து கடைசியாக தேங்காய் பூ போட்டு இறக்குறது வந்து ரொம்ப பிடிக்கும். இதுவே வந்து ஒரு சில பேர் எப்படி செய்வாங்க அப்படின்னா, மஞ்சள் தூள், மிளகாய் தூள் அந்த மாதிரிலாம் போட்டு செய்வாங்க இல்லையா, அது மாதிரிலாம் நான் இது வரைக்கும் செஞ்சதும் கிடையாது. எனக்கு அந்த டேஸ்ட்டும் அவ்வளோவா வந்து பிடிக்காது. அதனால அது மாதிரி சொரக்காய் கூட்டுக்குமே எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டில் வந்துட்டு கடுகு உளுந்து அது மாதிரி போட்டுட்டு தாளிச்சு விட்டுட்டு லாஸ்ட்டில் புளி ஊற்றிட்டோம் அப்படின்னா நைட் வரைக்குமே அது நல்லாயிருக்கும். இப்போ தோசைக்கு வச்சு சாப்பிட்றதுக்குமே நல்லாயிருக்கும். ரொம்ப கூட்டு மாதிரி வைக்காமல் லைட்டாக குழம்பு மாதிரி தான் நான் வைப்பேன். சொன்ன மாதிரி ஒரு 1 மணி போலலாம் எனக்கு லஞ்ச் வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சம் ஹேர் கேர்லாம் ஏதாவது பண்ணுவோம். நான் வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், ஹேர்லாம் ரொம்ப வந்துட்டு டேமேஜாக கிடக்குது. ஸோ ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டு இருக்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு தான் இருக்கேன். எனக்கு வந்து நான் படிக்கிற காலத்துல இருந்துமே எனக்கு ரொம்ப வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது, எனக்கு வந்து செட் ஆகுறது அப்படின்னா இந்த ஆனியனோட வாட்டர் தான். அதை எடுத்துகிட்டு தலையில் போட்டுட்டேன் அப்படின்னா எனக்கு நல்லா வந்து ஹேர் க்ரோத்தும் இருக்கும். அது மாதிரி ஹேர் ஃபால்லாம் இல்லாத மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும். உண்மையாகவே என் முடி ரொம்ப போயிடுச்சுங்க. உண்மையாகவே நல்லா இருந்தது. இப்போ இவ்வளோ தம்பிக்கு வந்து ஃபீடிங் நுப்பாட்டினதுக்கப்புறம்லாம் ரொம்ப அநியாயத்துக்கு எனக்கு ஹேர் ஃபால் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. சரின்னு சொல்லிட்டு ஹேர் பேக் வந்து இனிமேல் அடிக்கடி போட்டுட்ருக்கலாம் அப்படின்னு தான் முடிவு பண்ணி வச்சுட்டு ஹேர் பேக்கும் போட்டு, ஆனியன் ஹேர் பேக் போட்டாலே அதில் ஒரு பெரிய ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா அதோட ஸ்மெல் வந்துக்கிட்டே இருக்கும். பட் எனக்கு அந்த ஸ்மெல் ரொம்ப பிடிக்கும். அதனால நான் வந்துட்டு ரெகுலராக யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அது எல்லாமே முடிச்சுட்டு ஒரு 1 மணி நேரமாக வந்துட்டு நான் ஊற விட்டுட்டு அதுக்கப்புறமா போய் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு தூக்கமே தூங்கி எழுந்துட்டே நாங்கள் வந்துட்டோம் ஆஃப்டர்நூன் போல். அதுக்கப்புறமா தலை எல்லாத்தையுமே சிக்க உடச்சிட்டு லைட்டாக ஃப்ரீ ஹேராகவே விட்டுட்டேன். இன்னும் லைட்டாக வந்துட்டு ஈரமாகவே இருந்துச்சு அப்படிங்கிறதுக்காக. அப்புறம் வாஷிங் மிஷினில் மத்தியானம் தூங்க போகிறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் துணியெல்லாம் போட்டு விட்டுருந்தேன். அது எல்லாமே துவைச்சிருந்தது. அதனால் அது எல்லாத்தையுமே தூக்கி காய போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ காய போட்டுட்ருக்கேன். துணி காய போடுறப்ப எப்பொழுதுமே நான் ஹெல்ப்புக்கு வந்து ஆம்ப்ரோஸ் வந்துடுவார். அன்னைக்கும் வந்திருந்தார். என்னமோ கேமராவில் அவன் வந்து தெரியலை. அதுக்கப்புறமா ஈவினிங் போல் வந்துட்டு நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா கொஞ்சம் இந்த துணிகள்லாம் தைக்கிற வேலை இருந்தது. இந்த மிஷின் வந்து நான் ரிட்டன் போட போகிறேன்னு சொல்லி ஷார்ட்டில் சொல்லியிருந்தேன். அந்த ஷார்ட்ஸ்லேயே நான் வந்துட்டு இதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நான் சொல்கிறேன். ஏன் ரிட்டன் போடலை, ஏன் இன்னும் என் கையிலே இருக்குது அப்படிங்கிறத வந்துட்டு நான் ஷார்ட்ஸ்லேயே உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஏன் அப்படின்னா ஷார்ட்ஸ் நிறையா பேர் பார்ப்பீங்க, பெரிய வீடியோனா கொஞ்சம் பேர் தான் பார்ப்பாங்க இல்லையா? அதனால ஷார்ட்ஸ்னால் நிறைய பேருக்கு உபயோகமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. இந்த மிஷின் நான் ஓகேன்னு தான் சொல்லுவேன். பட் ஒரு சில டைம் என்ன ஆகுதுன்னா ஸ்ட்ரெக் ஆகுது. ஒரு சில டைம் என்னென்னா நூல் வந்து விட்டு விட்டு அடிக்குது. ஒரு சில டைம் எனக்கு பர்ஃபெக்டாக வந்து பண்ணி கொடுத்துருது. பட் ஓகேன்னு சொல்லிட்டு தான் நான் வச்சிட்ருக்கேன். பார்ப்போம், நான் ஷார்ட்ஸில் வந்து சொல்கிறேன், நீங்களும் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை வந்து அப்போ சொல்லுங்கள். துணி எல்லாமே தச்சு முடிச்சதுக்கப்புறமா அன்னைக்கு ஃப்ரைடே போல் நம்ம எப்பொழுதுமே சந்தைக்கு போவோம். அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நம்ம வீடியோவை ரெகுலராக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா. அன்றைக்கே அதே மாதிரி சந்தைக்கு போயிருந்தோம். பார்த்தா சரியான மழை. இத்தனை நாள் அப்படிலாம் மழை கிடையவே இல்லை. பட் நாங்கள் அங்கே போனப்பே லைட்டாக தூறிக்கிட்டு இருந்துச்சு. அப்போ நான் ஹஸ்பண்ட்டை சொன்னேன், வேணாம் நம்ம வீட்டுக்கு போயிடலாம், நான் ஆப்பில் கூட ஆர்டர் போட்டு வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டுன்னு. இல்லை இல்லை பரவாயில்ல அப்படின்னு சொல்லி கூட்டு போனாங்க. பார்த்தா கொஞ்சம் நேரத்துலேயே மழை வந்துடுது. மழை வந்துருச்சு. அப்புறம் நாங்கள் கொஞ்சம் நேரம் ஓரமாக நின்றுட்டு அதுக்கப்புறம் பார்த்தோம், சரி ரொம்ப பெரிய மழையாக வரதுக்கு முன்னாடியே வீட்டுக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தாச்சு.
டின்னர் எல்லாமே முடிச்சதுக்கப்புறமா தான் நான் அகைன் காய்கறி எல்லாம் எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்ருக்கேன். ரொம்ப மினிமலாக தான் வாங்கியிருந்தேன். ஏன்னா நம்ம பொரிக்கிற காய் மட்டும் வாங்கிக்குவோம், குழம்புல தான் நம்ம காய் போடுறது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பொரிக்கிற காய் மட்டும் ஒரு 4-5 வெரைட்டி மட்டும் வாங்கியிருந்தேன். இது கூடயே சேர்த்து பருப்பும் இந்த தடவைலாம் சேர்த்துக்கலாம். ஏன்னா நான் பயறு வகைகள்லாம் சேர்த்தே ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அதனால் பயறு வகைகள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம் அப்படின்ட்டு. இன்னொன்று காய்கறி நான் நிறையா வாங்கிட்டு வந்து போடுறதுனால நான்வெஜ்ஜும் எடுக்க முடிய மாட்டேது. ஏன்னா காய் இருக்குது, வீணாக போயிடும் வீணாக போயிடும், அப்புறம் எடுத்துக்கலாம் அப்படியே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதனாலேயே இந்த தடவை காய் வந்து ரொம்பவே கம்மியாக வாங்கியிருந்தேன்.
ஆயிருது.
அப்புறம் தேங்காய் வந்துட்டு திருவி வச்சுருந்தோம், அதையும் ஃப்ரீசருக்குள்ளே வச்சாச்சு. ஓகே, இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். பாய்.